ஏரிய சாடுக்கு சப்பர்தான் இல்லக்காய்த்தல் சப்பிராத்தொன்பி இத்தனை எல்பா கேஜி பண்பே சுருட்டு கொஞ்சம் கொஞ்சம் அருகே வாக்கிங் அனுப்பிடு ஒரு பையகு மந்தா வல்ப்பு மத கத்தியில் கொஞ்சம் சோண மசூரிய இத்த உருப்பில உணியர வள்ளி கொஞ்சம் சோன மசூரியா ஒனசு மண் போடு அவ்ளோ இஞ்ச ஊனியர் வள்ளி மத ஜாஸ்தி நோட்லி கத்தியகு உண்க ஒன் தேவ நோடு சோன மசூரியலாப்பல்தார்த்தாலும் ஒனசு மனுப்பட ஒன் மனுப்பிடு മുക്ക സക്കര പാട ചാ മന്ത് പരളി ച സക്കര അംശ മുട്ടിയേ വള്ളി ചി ച മണ്ണ്പുടണ്ട ബെല്ലാ മന്ത്ദടു ബൾപ്പിണ്ടി തന്നീര വള്ളി കായിട്ട് മനുപിടണ്ട അതിക്കൊഞ്ചി തീകൊണ്ട് ജീ സീഡ്സ് നോക്കി ബീജ ബീജ ഉണ്ട് ഇല്ലെല്ലാം ബീജ ബീജ ഉണ്ട് അവിള മുക്കസെ ബീജല്ല അയിൽ കൊണത്തത് രാത്രിക നീ പാടോട് அது ஒஞ்சி செஞ்சாவு ஒஞ்சி செஞ்சு நீரு பிஞ்ச திண்டாக்கு கடையாரோடு தாத்த பாடுது நீரு பாடுது ஆய்ன பாடு திண்ட ஆய்ன பைக்கதாய் தான் படிப்புனா ஆ நீர்ல அந்த ஒட்டுகே பாடுது மிக்ஸ பாடுது கடையூடு அதுக்கு பரந்து பக்கத பண்ணு பாதாமி திராட்சை பொக்க வஞ்சி ரெண்டு தொட்டு உந்து ஜேனு துப்ப ஒி சமைச்சதாத்து ஓ ஓர்சு பாடு ஓர்சுன்னு பிச்ச நீர் கொதிப்பா விடு கொதிப்பாது பாடு மாத்த பாடுது ஒட்டிகை பாடுது கடைய விடும் ஒஞ்சி பறந்து கொஞ்சி பறந்து நேந்திரதொஞ்சு பறந்து கொனத்துது ஆ பரந்து எல்லாம் பாடு இக்கிய பாடுது மிக்சி பாடுது கடையுது அவேனே தின் விடும் மத்தியானம் முட்டை தலை தண்ணிய வள்ளி அவு சரீரம் நம்ம இன்னை போது சப்புரம் வந்து பரப்பணும் ಎಣ್ಣೆದ ವಸ್ತು ಮುಟ್ಟಿಯರ ಅಲ್ಲಿ ಉಪ್ಪು ಬೊಕ ದಾಯಿತಂಡ ನಮ ಚಪಾತಿ ಯಾವನೊಂದು ಮನ್ಪುಂಡು ಆಂಡ ಸಾರಾಯಿದ ಎಣ್ಣೆ ಪಾಡ್ದ್ ಮನ್ಪೊಡು ಅವುಲ ಚೂರುದು ಇಂಚ ಅತ್ತ್ ಬೊಕ ರಾತ್ರೆಗ್ ಒನಸು ಇತ್ತೆ ಯಾಕಡೆ ಪಂಡ ಆ ಒನಸು ರಾತ್ರೆ ಮನ್ಪೊಡ್ದ್ ಇಜ್ಜಿ ಈಗ ಬೇತೆ ಇಂಚಿನಲ್ಲ ಪು ಪುಡ್ಸು ಬೊಕ ತೆಕ್ಕರ್ಪೆ ಅವು ಮಾತ ತಿನ್ಪುನ ವಸ್ತು ಮಾತ ಉಂಡಕ ಮು ಬೀಟ್ರೂಟು ಕ್ಯಾರೆಟ್ ಅವು ಮಾತ ತಿನ್ನೊಲಿ ಚಪಾತಿಲ್ಲ ಮಂತು ತಿನ್ನೋಳ್ಳಿ ರಾಗಿ ಚಪಾತಿ ಅವನೊಂದು ಮಾತಾ ಮಂತ್ ತಿನ್ನೋಳಿ ಒಬ್ಬ ಎಣ್ಣೆದ ವಸ್ತು ದಿಂಜ ಜಿನ ಹಳ್ಳಿ ಲಿಂಬೆ ಪುಲಿ ದಿಂಜ ತಿನ ಬಳ್ಳಿ ಲಿಂಬೆ ಪುಲಿ ದಿನ ಅನ್ಕೊಡುತ್ತಂದ್ರೆ ಉಪ್ಪು ಪಾಡ್ದು ಸರ್ಬತ ಮನಪುಳಿ ನಿಂದು ಮೂಜಿ ದಿನ ನಾಲ್ಕು ದಿನ ಮಾತ್ರ ಪರವಳಿ ಏಪಲ ಪರಿಯರ ಬಳ್ಳಿ ಹಾಗೆ ಗೊತ್ತ ನಮ್ಮ ಎಲು ಉಂಡತ್ತಾ ಎಲು ಮೆತ್ತನ ಊರ್ನೆ ಲಿಂಬೆ ಪುಲಿ ಜಾಸ್ತಿ ಮುಟ್ಟಣ ಸರಿ ರೋಗು ಕುಕ್ಕದಾದ பூதி கும்பளக்காய் உண்டதா அது ஜூஸ் மந்த பரடு பஜி பஞ்சி பல்ப்பு ஐக்கு பெல்ல பாடுது ஜூஸ் மண்க்கோடு ஜூஸ் நிஞ்ச பாடினெத்து வஞ்சி துண்டுதெத்தது ஜூஸ் மந்தது தெலப்பு ஜூஸ் மந்த் பரடு இல்லை பஞ்சி ஜடு பஞ்சி பாத்தம் மல மலாக்கல சரீர தப்பைத்தனாக்கிஞ்ச தின பருச்சு கொஞ்ச ஏழு தின இதர்ம தின பிரதிநித் වෑම මතමන්තනි පොඩි තයදන දේහයක් ලෙඩ්ඩ නම සරීරර සපරාපුළු මෑමමන්තෝන් ජිත්නාන්න කඩිමයක් තෝරමත කඩිමයක් බුද්ජබෝක දුම්බතාක් මතන්ට බෑලැවන්තුොන්න තෙරතා මෙ මන්නතුම් වුණාව ගොබර දුබුණෝ තෝටකු නිර්ශයපුුණව කයිනේජි බෝපන මත බෑලවන්තුවයින්ටෙරිත දක දා ලජ්්‍යතහ කුටල් තෙර මිශණන් ුන්ඳදු මොක මාත එක්ල මතය நம்ம வீடியோ <sociedad underpieggen> <taining> <sm Leonard> <JDetle>